Mahanadhi சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம vijay ரொம்பவுமே சந்தோஷமா நான் போய் இன்னைக்கு காவேரியை கூட்டிக்கிட்டு வர போறேன் அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இதனால நம்ம பாட்டி உடனடியா வெளியில போய் காவேரிக்கு ஃபோன் பண்ணி நான் சொல்லக்கூடிய இடத்துக்கு நீ வருவியா அப்படின்னு சொல்லி கோயிலுக்கு வர வைக்கிறாங்க. கோயிலுக்கு வந்த உடனே காவேரி கிட்ட நீ மறுபடியும் விஜயோட சேர்ந்து வாழ போறியா அப்படின்னு தான் கேட்குறாங்க. அதுக்கு காவேரியும் ஆமா அப்படின்னு தான் பதில் சொல்றாங்க. ஆனா பாட்டி இருந்துக்கிட்டு அதெல்லாம் ஒன்றும் வேணவே வேணாம், உன்னால விஜய்க்கு தான் வந்து கஷ்டம், நீ வந்தா மறுபடியும் அந்த பசுபதியால வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனை வரும், அது மட்டும் இல்லை உன் குடும்பத்தினாலையும் எங்களுக்கு எவ்வளவோ மன உளைச்சல், அதனால நீ விஜயோட சேர்ந்துலாம் ஒன்றும் வாழ வேணாம், அப்படி அதையும் மீறி வந்த அப்படின்னா என்னோட சாவை தான் நீ பார்ப்ப அப்படின்னு காவேரிய பயங்கரமா மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க நம்ம விஜயோட பாட்டி. இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கிறப்ப இங்க காவேரியோட வீட்டை காமிக்கிறாங்க. நம்ம பாட்டி, கங்கா, காவேரியோட அம்மா மூணு பேரும் வந்து காவேரியோட லைஃப்பை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு வழியா ரெண்டு பேரும் சேர்ந்து சாரதாவை சமாதானப்படுத்திடுறாங்க. விஜய்யும் காவேரியும் சேர்த்து வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்துடுறாங்க. ஆனா அந்த இடத்துக்கு தான் காவேரி நம்ம விஜயோட சித்தி வராங்க. விஜயோட சித்தி வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நல்ல விதமாக தான் பேசுறாங்க, அதுக்கப்புறம் தான் நாங்கள் எல்லாருமே சேர்ந்து ஒரு முடிவு பண்ணியிருக்கோம், இதுக்கப்புறம் kaveri vijay லைஃப்ல இல்லை, ரெண்டு பேர்த்தையும் பிரிச்சிடலாம்னு நாங்கள் முடிவு பண்ணிட்டோம், அதனால இதுக்கப்புறம் காவேரி அங்கே வர வேண்டாம், vijay லைஃப்ல தலையிட வேண்டாம்னு சொல்லிடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி எல்லாருக்குமே ரொம்ப அதிர்ச்சி கொடுக்குறாங்க. இப்போதான் சாரதா லைட்டாக சமாதானம் ஆகி வந்தாங்க. ஆனால் இவங்க வந்து இப்படி சொல்லவும் நம்ம சாரதாவுக்கு அதுக்கு மேலே கோபம் வந்து, என் பொண்ணால் உங்கள் பையனுக்கு ஒன்றும் ஆகாது, முடிஞ்சால் உங்கள் பையனை இங்கே வர விடாமல் பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்றாங்க. இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இங்கே vijay நம்ம தாத்தா கிட்ட உங்கள் எல்லாத்துக்குமே ஒரு சர்ப்ரைஸு, காவேரியை பார்த்தீங்களா, நீங்களே கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினச்சேன், அட்லீஸ்ட் பாட்டினாச்சும் கண்டுபிடிச்சிருக்கணும்னு நினச்சேன், சரி நானே சொல்கிறேன், அதுவும் சீக்கிரமாக சொல்கிறேன் அப்படின்னு vijay சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம காவேரி கன்சீவாக இருக்காங்கல்ல அந்த விஷயந்தான். ஸோ இப்போ பாட்டியும் விஜயோட சித்தியும் எல்லா வேலையும் முடிச்சுக்கிட்டே வீட்டுக்கு எதுவுமே தெரியாத மாதிரி வராங்க. நம்ம vijay ரெண்டு பேர்த்தையும் எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிட்டு நான் போய் காவேரியை கையோட கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு கிளம்புறாப்புல. இதோட இனி எபிசோடு முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்த வாரம் என்ன நடக்க போகுதுன்னு.